ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து லாஸ்ட்டு சண்டே இன்றைக்கி எடுத்த vlog தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். சண்டே இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து நைட்டு வரைக்குமே எனக்கு வேலை வந்து கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே இல்லாமல் தான் வந்து போயிட்டுருந்தது. சண்டே விலாகாக நான் வந்து ரெண்டு விலாகாக தான் ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி ஒன்று, நாளைக்கு ஒன்றுன்ட்டு. ஏன் அப்படின்னா இதில் வந்து ரெசிபீஸும் நான் வீடியோஸ் வந்து எடுத்துருக்கிறேன். அதை வந்து கண்டினியூவாக அப்படியே வந்து போட்டோம்னா ரொம்ப லென்த்தியாக வந்து போகுது. என்ன தான் நான் வீடியோ வந்து போட்டாலுமே ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் தான் டூரேஷனே வந்து காமிக்கிது. நிறைய பேர் ஸ்கிப் பண்ணிட்டு வந்து பார்க்குறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறாங்களோ வந்து நான் சொல்லலை, பார்க்குறாங்க மட்டும். அதனால் சரி ஒரே விலாகாக போகிறதுக்கு பதிலாக ரெண்டு விலாகாக போடலாமேட்டு தான் நான் அன்றைக்கி காலையில் எடுத்த வீடியோ மட்டும் நான் அன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். சண்டேங்கிறனால கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எழுந்துருச்சு. எழுந்திரிச்சிருமே ஃப்ரெஷ் ஆகிட்டு வெளியில் வந்தேன். பாப்பா வந்து அப்போ தான் வந்து பெருக்கிட்டு இருந்தா. மாடும் அப்போ தாங்க வந்து வந்தது. சரி ஒரேடியாக கொஞ்சம் கிச்சனில் வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு கீழே கோலம் போட போடலான்ட்டு கிச்சன் வேலையை தான் வந்து பார்த்தேன். ஒரு சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா இட்லி பொடி ரெசிபி வந்து கேட்டிருந்தாங்க. நான் எப்படி வந்து பண்ணுவேனோ அதை மட்டும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் எப்போதுமே கம்மியாக தாங்க வந்து அரைச்சிப்பேன், நிறைய குவான்டிட்டி வந்து அரைக்க மாட்டேன். காலியாக ஆக ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கலாமேன்ட்டு. இப்போ நான் காமிச்சேன் இல்லைங்களா அந்த பிளாக் கலர் கப்பு, அந்த கப்பால் வந்து வெள்ளை உளுந்து வந்து எடுத்துருக்கிறேன். நான் மேக்ஸிமம் கருப்பு உளுந்து வாங்க மாட்டேன், அது எப்பயாவது தான் வந்து வாங்குவோம். ஆனால் கருப்பு உளுந்தில் வந்து இட்லி பொடி இடிக்கும் போது நல்லா வாசனையாகவும் இருக்கும், ஹெல்த்தியானது கூட. நான் அந்த கப்பால் ஒரு கப்பு வெள்ளை உளுந்து, அதில் வந்து கால் கப்பு வந்து கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து மல்லி வந்து சேர்த்துருக்கேன், தனியாக சேர்த்துருக்கிறேன். இது கூடவே வந்து காஞ்ச மிளகாய், பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வறுத்துட்டு நம்ம பொடி இடிச்சிக்கலாம். ஆனால் நான் இதில் இன்றைக்கி எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் அதுக்கப்புறம் வந்து எள்ளு வந்து சேர்த்து தான் நான் வந்து பொடி இடிப்பேன். எப்போதுமே இதை எல்லாமே கலந்து தான் வந்து நான் பொடி இடிச்சிக்கிறது. இந்த கருவேப்பிலை எள்ளுலாம் பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க இல்லைங்களா, அதனால் நான் மேக்ஸிமம் இந்த கருவேப்பிலெல்லாம் அரைச்சி செய்கிற மாரி தான் வந்து எதாவது வந்து பண்ணுவேன். கருவேப்பிலை குழம்பு இதுமாரி பொடி இடிக்கிறது, தனியாக கருவேப்பிலை பொடின்னு இடித்து அதில் சாதம் போட்டு கலரி கொடுத்து அனுப்புறது, அதுமாரி தான் ஏதாவது வந்து சேர்த்துக்கிறது பசங்களுக்கு. நான் இன்றைக்கி இது கூடவே தான் வந்து சேர்த்து எல்லாமே வந்து ஒன்றாவே தான் வந்து வறுத்துக்கிறேன். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்தோம்னா நல்லா வறுபட்டுடும், கருவேப்பிலையும் நல்லா வந்து கிறிஸ்பியாக வந்துடும். நீங்கள் வேணும்னா தனித்தனியாக கூட வந்து வறுத்துக்கலாம். நான் எப்போதுமே வந்து எல்லாமே ஒன்றா சேர்த்துட்டு தாங்க லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துப்பேன். இதில் ஒரு சின்ன டிப்பு, நீங்கள் வந்து கருப்பு உளுந்து போட்டு நீங்கள் வறுக்கிற மாரி இருந்தீங்கன்னா அது நல்லா வறுபட்டு தாங்கிறது நம்மளால் வந்து டக்குன்னு வந்து பார்க்க முடியாது இல்லைங்களா. அது வந்து அந்த ஸ்மெல்லு வச்சு தான் வந்து நம்ம கெஸ் பண்ண முடியும் அந்த வறுபட்டுருக்குன்னு. அதுக்கு ஒரு சின்ன டிப்பு, நீங்கள் கருப்பு உளுந்து வறுக்கும் போதே அது கூட ஒரு ஸ்பூன் வெள்ளை உளுந்து நீங்கள் சேர்த்து வறுத்துட்டிங்கன்னா அது அந்த வெள்ளை உளுந்து செவந்து வர்றதை பார்த்து கருப்பு உளுந்து நல்லா வறுபட்டுடுச்சு நம்மளுக்கு வந்து தெரியும். இது சின்ன ஒரு டிப்பு தான், ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்பு எல்லாமே ஓரளவு வந்து நல்லா வறுபட்டுட்ருக்கு. இது கூடவே வந்து நான் கடைசியாக காஞ்ச மிளகாய் வந்து காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் தான் வச்சு வ வறுத்துட்ருக்கிறேன். இது வறுத்துக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் நைட்டு விளக்கி வச்சு தான் எடுத்து வைக்கவே இல்லைங்க, அதை வந்து எடுத்து வைக்கணும். டிஃபன் வந்து தோசை தான் வந்து ஊற்ற போகிறேன். நேற்று சுட்ட இட்லி வந்து ஒரு மூணு இருந்தது, அதை சூடு பண்ணியிருக்கிறேன், அதை நான் வந்து சாப்பிட்டுப்பேன். இதில் வந்து கடைசியாக நான் எப்போதுமே வந்து இட்லி மிளகாய் பொடிக்கு வந்து நான் எள்ளும் ஜீரகமும் வந்து நான் சேர்ப்பேங்க.
ஜீரகம் சேர்க்கும் போது நல்ல வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது எங்கள் அக்கா வந்து எப்போதுமே வந்து பண்ணுவாள். அவகிட்டேருந்து தான் வந்து நான் கற்றுக்கிட்டேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் அதை ரெண்டும் வந்து சேர்த்துருக்கிறேன். ஏன்னா அந்த சூட்டுலேயே வந்து அது சீக்கிரம் நல்லா வந்து வறுபட்டுடும், எள்ளும் நல்லா வந்து பொரிஞ்சிரும். இதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்து இது லைட்டாக வந்து பெரட்டிக்கிறேன். இது நல்லா வந்து வறுபட்டுடுச்சு. இது இப்போ இதை ஆற வைக்கலாம். இதில் வந்து கடைசியாக வந்து பெருங்காயத்தூள் வந்து நான் சேர்த்துப்பேன். என்கிட்ட கெட்டி பெருங்காயம் கிடையாது, அதனால் தூள் வந்து சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டோம்னா அந்த சூட்டில் அதுவும் நல்லா வறுபட்டுடும். இது ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். நான் எந்த மெத்தடில் தாங்க வந்து இட்லி மிளகாய் பொடி வந்து இடிச்சிக்கிறது. இது வந்து இந்த பொடியை வந்து நம்ம சாதத்துக்கும் போட்டு வந்து பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். உங்களுக்கு இதில் வந்து கருவேப்பிலை எள்ளுலாம் சேர்க்க வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் வந்து ஜீரகம் வந்து சேர்த்து பாருங்கள், நல்லாயிருக்கும். தனித்தனியாக வறுத்தா வந்து ரொம்ப லேட்டாக ஆகுங்கிறனால நான் எல்லாம் மொத்தமாக ஒன்றா கொட்டி லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வறுத்துப்பேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அடுப்பில் இந்த கடாயை வச்சுருக்கக்கூடாது. ஏன்னா அந்த அடுப்பில் இருக்கிற ஹீட்டில் இன்னும் கொஞ்சம் நல்லா செவந்து போயிடும். இது தனியாக வந்து ஒரு முறத்துலேயே தட்டிலே கொட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பொடி பண்ணிக்கோங்க. இது ஆறுறதுக்குள்ளே கீழே போய் கோலமும் போட்டுட்டு வர போகிறேன். வெளியில் பார்த்தோமா பக்கத்து வீட்டுக்காரங்க நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க அந்த திருவாசல் வேலையை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி அவங்கள்ட்ட கொண்ட ப்ளவுஸை கொடுத்துடலாமிட்டு டக்குன்னு அதை வந்து வீடியோ எடுக்கலேன்ட்டு அப்புறம் அதை எடுத்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அந்த சேரீலே வித் ப்ளவுஸ் வருது இல்லைங்களா, அதிலே தான் வந்து இந்த ஒர்க் வந்து பண்ணியிருக்கிறேன். ஃபுல்லாகவே வந்து கோல்டு கலராக இருக்கிறனால நம்ம போட்ட ஒர்க் அந்த அளவுக்கு எட்டுக்கேருந்து பார்க்கும்போது டக்குன்னு தெரியாது. க்ளோஸ்அப்பில் க்ளோஸ்அப்பில் வச்சு பார்க்கும்போது தான் நல்லா அந்த டிசைன் வந்து தெரியும். அது அப்புறம் அவங்கள்ட்ட வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கீழே இறங்கி வரும்போது நான் முன்னாடியே வந்து மாடு நான் வருவேனா வரமாட்டேனான்ட்டு மேலே பார்த்துக்கிட்டே இருந்ததுங்க. வந்ததுமே ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து தீவனம் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கோலம் போட்டேன். வாசல் வேலையை வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கோயிலுக்கெலாம் போயிட்டு அப்படியே மார்க்கெட் போயிட்டு வீட்டுக்கு வரணும். இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மாமியாரும் கொழுந்தனாரும் வராங்க. என்னோடய மாமியார் இங்கே சென்னைக்கு வந்து இப்போ ரெண்டு வாரம் ஆகுது. கொழுந்தனார் வீட்டில் தான் அங்கே தான் வந்து இருக்கிறாங்க. கொழுந்தனார் மாலை போட்டதுனால அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கறதுக்காக ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. கொழுந்தனார் மலைக்கும் போயிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வராங்க. ஆனால் வந்து தங்குற மாரி வரல மாமியார், வந்துட்டு சும்மா பசங்களை பார்த்துட்டு போகலாம். அதுவும் இல்லாமல் எங்கள் மாமியாரோட தம்பி கூட பிறந்த தம்பிங்க செங்கல்பட்டில் இருக்காங்க. அதாவது சாதனா போட்ட தாய் மாமா அங்கே இருக்கிறாங்க. கொஞ்சம் நாள் உடம்பு முடியாமல் இருக்கிறாங்க. அவங்கள வந்து லாஸ்ட் டைம் வரும்போதே போய் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. போகிறதுக்கு முடியல. அதனால் இந்த தடவை வந்து இன்றைக்கி மெயினாக அங்கே போகணுங்கிறதுக்காகவே தான் இங்கே வந்திருந்தாங்க. நாங்கள் தான் வந்து கூட்டிகிட்டு போகணும். காலையிலே வந்து கிளம்பிட்டாங்க. அவங்க ஏரியாவுக்கு பக்கத்தில் ஏதோ கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா இங்கே வரேன்னாங்க. காலையில் சாப்பிட்டுட்டு தான் வரேன்னாங்க. அதனால் அப்படியே நான் எஞ்சி ரிலாக்ஸாக தான் பொறுமையாக தான் என்னோடய வேலையை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அங்கே வரத்துக்குள்ளே வெளியிலலாம் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா மதியம் வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு உடனே வந்து செங்கல்பட்டு வந்து கிளம்பணும். தீனி வச்சதுக்கப்புறமும் இங்கேயே தாங்க ரொம்ப நேரமாக நின்றுட்டே இருந்தது, போகவே இல்லை. நான் மேலே வந்து அப்புறம் அந்த பொடி வந்து வறுத்தது ஆறி இருந்தது, அதை நல்லா பொடி இடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் முன்னாடி சொன்ன மாரி வந்து ரெடி ஆகிட்டு சாப்பிட்டுட்டு வெளியில் கிளம்பணும். அந்த பொடி வந்து நாங்கள் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக தாங்க வந்து அரைப்போம். நைஸாக வந்து அரைக்க மாட்டேன். வாயில் சாப்பிடும் போது கொஞ்சம் கடுக்கு முடுக்குன்னு இருந்தால் தான் எங்களுக்கு பிடிக்கும். அதுக்கு தகுந்த மாரி தான் வந்து அரைச்சிப்பேன். மிக்ஸி ஜாரில் அரைச்சிட்டு அதே வாணலில் போட்டு லைட்டாக அந்த சூடு ஆறுனதுக்கு அப்புறமா தனியாக பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். கம்மி கம்மியாக தான் வந்து இடிச்சிக்கிறது. அப்பப்போ தேவைப்படும் போது ஃப்ரெஷ்ஷாக இடிச்சிக்கலான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இட்லி மிளகாய் பொடி இந்த மெத்தடில் ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுப்பில் பால் ஊற்றி வச்சுட்டு சாதனா பாட்டை வந்து பார்த்துக்க சொல்லிவிட்டு மிஷின்லேயும் வந்து துணியை போட்டு விட்டுட்டு நான் குளிக்க போயிட்டேன். அப்புறம் ரெண்டு மூணு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் துணிக்கு வந்து என்ன பவுட்ரு யூஸ் பண்ணுறீங்க, லிக்யூடு அப்படிலாம் வந்து கேட்டிருந்தீங்க. நான் ரின்னு தான், ரின் பவுட்ரு அப்படி இல்லைன்னா லிக்யூடு, இப்போ ரெண்டும் தான் மாற்றி மாற்றி இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். டக்குன்னு அவங்க கேட்டது ஞாபகம் வந்தது, அதனால் அதை காமிச்சேன். அப்புறம் நான் ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு தாங்க வந்திருந்தோம். ஞாயிற்றுக்கிழமையில் ரெகுலராக வந்து இங்கே கோயிலுக்கு வருவோம். நவகிரகங்களுக்கு வந்து விளக்கு போடுறது. நிறைய சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, என்ன செவ்வாய்க்கிழமையில் வந்து அந்த நாலு முகம் நான்கு தீபம் வந்து போடுறது வந்து கேட்குறீங்க, அதுக்கப்புறம் இந்த இருபத்தி ஏழு விளக்கு எதுக்கு போடுறீங்க அப்படின்லாம் வந்து கேட்குறீங்க. எங்களுடைய வந்து இந்த கிரக நிலைகள் அந்த ஜாதகத்தில் இருக்கிற அந்த தோஷங்கள்லாம் நீங்கிறதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து தீபம் வந்து போடுறோம். கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வந்து மீன் மார்க்கெட்டுக்கு போகலான்னு பார்த்தா அங்கே பக்கத்துலேயே இங்கே புதுசாக வந்து இந்த கடை, பெரிய கடை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அங்கே போய் மீன் எப்படி இருக்குன்னு வந்து பார்த்தேன். எனக்கு அங்கே செட் ஆகலை. அப்புறம் மார்க்கெட் போயிட்டு தான் வந்து மீன் சிக்கன்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். கோயிலுக்கு போயிட்டு அப்படியே நான்வெஜ் வாங்கிட்டு வர மீன் வந்து நினைக்காதீங்க, வேறு வழியில் வீட்டுக்கு வந்துட்டு வந்து போகிறதுக்கு டைமும் இல்லை. கொழுந்தனார் வந்து மலைக்கு போயிட்டு வந்து முந்தா நாள் வந்து மாலையெல்லாம் வந்து கழட்டிட்டாங்கன்னு அவங்களும் நான்வெஜ் வந்து செய்யலை. சரி மாமியாரும் ரெண்டு பேரும் வராங்கங்கிறதுனால இன்றைக்கி செய்யலாமேன்ட்டு தான் வந்து சும்மா ஒரு வேளைக்கு மதியம் ஒரு வேளைக்கு மட்டும்தான் வந்து வர மாரி கம்மி கம்மியாக தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏன்னா ரெண்டு பேருமே வந்து தங்கலை, அப்படியே வந்து செங்கல்பட்டு போயிட்டு ஊருக்கு வந்து அப்படியே கிளம்புறாங்க. அதனால் வந்து கம்மியாக தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போ வந்து சமைக்கணும். பசங்களுக்கு ஸ்நாக்ஸ்க்கு வந்து கொய்யாவும் அந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ரெண்டு நாளைக்கு பசங்களுக்கு வச்சு ஸ்நா ஸ்நாக்ஸ் வந்து ஓட்டி விட்டுடுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா கெண்டை மீன் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். சிக்கன் வந்து ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கிறேன். சிக்கன் வந்து நல்லா வறுவல் மாரி வந்து பண்ணிவிட்டு மீன் வந்து மொத்தமாக எல்லாத்தையும் போட்டு குழம்ப வச்சிட போகிறேன். சாதனா அப்பாவுக்கு வந்து முட்டை வாங்கிட்டு வந்திருக்கிறேன். காஃபி தூள்லாம் வந்து இல்லை, டீ தான் போ போட்டுட்ருக்கிறேன். அதனால் ரெண்டு ரூபா அந்த சரம் ப்ரோ சன்ரைஸ் சரம் தான் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கிறேன். மாமியார் வந்து பார்த்திங்கன்னா டீயோட காஃபி தான் ரொம்ப விரும்புவாங்க. அதனால் அந்த காஃபி தூள் வாங்கிட்டு வந்திருந்தேன். வழக்கம் போல் ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு கடகடன்னு வந்து சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணணுங்க. வெளியில் போயிட்டு வந்ததுமே வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு முடியல. இன்னும் பாத்திரமும் எடுத்து வைக்கல. சிங்கில் இருந்த ஒன்று ரெண்டு பாத்திரமும் கிடக்குது. அதெல்லாம் விளக்கிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த சிக்கன் மீன்லாம் வந்து க்ளீன் பண்ணணும். இன்றைக்கி காலையில் ஒரு ஏழு மணிலேருந்து ஒரு பத்து பத்தரை மணி வரைக்கும் இன்றைக்கி என்னோடய வேலைகள் எல்லாமே வந்து இப்படி தாங்க வந்து போயிட்டுருந்தது. இன்றைக்கி நான் இதை தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
என்ன ஒரு சிஸ்டர் சிக்கன் ரெசிபியும் வந்து கேட்டிருந்தீங்க, அதையும் வந்து வீடியோ ஷூட் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் தண்ணி சாறு முருங்கைக்கீரை போட்டு வந்து வச்சது, அதையும் வந்து வீடியோ எடுத்திருக்கிறேன். எங்கள் மாமியார் வச்சது அதெல்லாம் வந்து இதிலே ஆட் பண்ணோம்னா ரொம்ப லென்த்தியாக போகுது. அது எல்லாமே வந்து நாளைக்கு விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இதோட கண்டினியூ வீடியோ வந்து நாளைக்கு வரும், மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ வந்து முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும்.